ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அப்புறம் இன்றைக்கி மார்னிங், ஃப்ரைடே மார்னிங் வந்து அவல் தான் பாயில் பண்ணி அது தேங்காய் பூ சீனி போட்டு பெரிய பையனுக்கு கொடுத்தேன். அவங்க அப்பாவுக்கும் கொடுத்தேன். சின்ன பையனுக்கு தேங்காய் பூ போட்டால் பிடிக்காது, அவனுக்கு வெறும் சீனி மட்டும் பூ கொடுத்தேன். எனக்கு பாசி பயிரை வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து கோவக்காய் வந்து எப்பவும் பொரியல் தான் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து கீரை குழம்பு வைக்கிறதுனால சரி கோவக்காவை ஃப்ரை மாதிரி பண்ணி சாப்பிட்டா கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், நமக்கு ஒரு அந்த கீரைக்கு வந்து இது கொஞ்சம் நல்லா எடுக்கும் அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். கீரை வந்து எப்போவுமே நான் குக்கரில் தான் வேக வைப்பேன். ஏன்னா 5 விசில் விட்டோன்னு வைங்களேன் நல்லா மசிஞ்சிரும். அப்புறம் நமக்கு கடையவோ இல்லை கடைஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லா வந்து சீக்கிரம் மசியும். அதனால் எல்லோரும் சிறுபருப்பு எடுப்பாங்க. நான் அன்றைக்கி சரி துவரம் பருப்பு போடுன்னு சொல்லிட்டு துவரம் பருப்பு, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, அப்புறம் தக்காளி எல்லாமே போட்டிருந்தேன். அப்புறம் தேங்காய் கூட சீரகம் கொஞ்சம் பரபரன்னு திரிச்ச மாதிரி அரைச்சி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மிளகா மட்டும் நான் எக்ஸ்ட்ரா 8 மிளகா கிட்ட போடுவேன். எனக்கு கீரை வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் பிடிக்கும். அப்புறம் கீரை வந்து ஒரு 2 கட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ஒரு கட்டு தான் போடணும்னு நினச்சேன். ஆனால் அவங்க வாங்கிட்டு வந்த கட்டு வந்து ரொம்ப அந்த கீழே உதிர்ந்து போன இலையை எடுத்து வச்சு கெட்டி கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படி கொடுத்துருந்தாங்க. அதனால் ரொம்ப கழிவு இருந்தது. அதனால் சிறுகீரையும் பொன்னாங்கண்ணி கீரையும் ரெண்டையும் சேர்த்தே பண்ணிட்டேன். அப்படி ரெண்டு விதமான கீரை போட்டு பண்ணுனா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் 5-6 விசில் விட்டோன்னே விசில் இறங்குனதுக்கப்புறம் மிக்சியில் வந்து லைட்டாக பல்ஸ் மூடில் 2 லைட்டாக திருக்கிட்டு அப்படி எடுத்தோன்னா அந்த மாதிரி கடைஞ்ச மாதிரி ஆயிரும். ஏன்னா அவசரமாக சமையல் பண்ணி வச்சுட்டு யூனிஃபார்ம் பிள்ளைங்க யூனிஃபார்மை துவைச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தேரோட்டம், ஆனி தேரோட்டம் திருநெல்வேலியில் அது பார்க்கணும்ல, அதனால் பார்க்குறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா பெரிய பையனுக்கு நாளைக்கு வந்து ஸ்கூல் இருக்கிறதுனால அவனுக்கு யூனிஃபார்ம் எப்படியும் துவைச்சி தான் ஆகணும்னால எல்லாரோட யூனிஃபார்மையும் துவைச்சிட்டேன். அப்புறம் ஹேர் பேக் போடுறதுக்காக தான் செம்பருத்தி பூ, அப்புறம் கருவேப்பிலை. ஏன்னா இன்றைக்கி சிம்பிளாக தான் ஹேர் பேக் போட்டேன். ஏன்னா வேலை முடிக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு, 3 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் சரி ஹேர் பேக் சிம்பிளாக போடணும்னு சொல்லி வீட்டில் உள்ள கருவேப்பிலையும் செம்பருத்தி பூவையும் எடுத்து நல்லா அரைச்சிட்டு அதில் வந்து ஏற்கனவே காலையிலே நான் வந்து சோறு பொங்குறதுக்காக அந்த அரிசி கழனி பனைஞ்ச தண்ணி வச்சுருந்தேன். அதை இதோடு ஊற்றி நான் அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்டு அதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஹோம்மேடு சீகைக்காவை போட்டு மிக்ஸ் பண்ணி தான் நான் ஹேர் பேக் போட்டேன். கருவேப்பிலை எப்போவுமே நமக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கும் ஹெல்ப் பண்ணும், முடி நல்லா கருமையாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி தான் செம்பருத்தி பூவு நம்ம முடியை வந்து கருமையாக்கும், நல்லா திக்னஸாகவும் ஆக்கும். அதனால் நான் வந்து அந்த ஹேர் பேக் போட்டுக்கிட்டேன். போடுறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் தான் தலையில் ஆயில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஆயில் இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 15 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குளித்தேன். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சரி கீரை குழம்பும் கோவக்காய் ஃப்ரையும் பண்ணியிருந்தோம்ல, அதை அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க நானும் என் ஹஸ்பண்டு எல்லாருமே கிளம்பி நெல்லையப்பர் கோயில், ஸ்ரீ நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் கோயிலில் தேரோட்டம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக போனேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவ்வளோ மைண்டுக்கு ரிலாக்ஸாக நம்ம பிறந்த தாய் வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கூட்டம் இவ்வளோத்துக்கும் ஈவினிங் தான் போனோம். தேர் வந்து சுற்றி வர்றதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நின்று நின்று தான் வந்தது. அவ்வளோ கூட்டத்தை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் என் கூட சேர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹரவும் நம சிவாய.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம்.
புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ
நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.